நெடியோன் வணக்கம். இன்று நாம் விருதுநகர் மாவட்டத்தில் விருதுநகரிலிருந்து கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு ஜமீன், பழங்கால தமிழர்களின் அதாவது பாண்டிய மன்னர்களின் படை வீடுகளாகவும் அரண்மனைகளும் கோவில்களும் இருந்த இடத்துக்கு தான் சென்று கொண்டிருக்கின்றோம். இறுதியில் அது நாயக்க மன்னர்களின் ஜமீனாக செயல்பட்டது. இந்த இடமானது விருதுநகரிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் தெற்கு நோக்கி செல்ல வேண்டும். அதாவது துலுக்கப்பட்டி சிமெண்ட் தொழிற்சாலை வரை, அதாவது சாத்தூர் செல்லும் சாலையில் தேசிய நெடுஞ்சாலை 44 சென்ற பிறகு 5 கிலோமீட்டர் உள்ளே கிழக்கு நோக்கி சென்றால் மன்னார்கோட்டை என்ற இடம் வருகின்றது. அங்குதான் அந்த ஜமீன் இருந்திருக்கின்றது. இறுதியில் நாயக்கர் ஜமீனாக முன்பு பாண்டியர்களின் படை வீடுகளாகவும் அதே போன்று அரண்மனைகளாகவும் கோட்டைகள் நிறைந்த கொத்தளங்கள் நிறைந்த பகுதியாகவும் பாண்டிய மன்னர்களுக்கு இருந்த ஒரு பகுதிதான். இப்ப அந்த ஊரில் உள்ள தெருக்களின் வழியாகத்தான் நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது அந்த ஜமீனானது இடிந்துபட்டு விட்டது. ஆங்கிலேயர் ஆட்சி காலம் வரை இறுதியில் அந்த ஜமீனானது செயல்பட்டிருக்கின்றது. இறுதியில் சங்கரவேல் பாண்டியன் என்ற ஒரு நாயக்கர் அங்கு நாயக்கர் ஜமீன் செயல்பட்டிருக்கின்றது. அவர்தான் ஜமீனாக இருந்திருக்கின்றார். ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் அவர்தான் முடிசூட்டு விழா அவருக்கு நடைபெற்ற புகைப்படங்களும் கிடைக்கின்றன. அதே போன்று அவர் குழந்தைகளுடனும் அவர் தந்தைக்கு பிறகு அவர் ஜமீன் பதவியாகவும் ஏற்றிருக்கின்றார். அதன் பிறகு இந்த ஜமீனான இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு இந்த பகுதிகள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஜமீன் வீழ்ந்து கொண்டே வந்திருக்கின்றது. அதன் பிறகு சுத்தமாக அந்த அரண்மனைகள் என்று அனைத்தையும் இடிந்து போய்விட்டது. அவர்கள் பராமரிக்க இயலாமல் இங்கிருந்து வேறு தொழில்களுக்காக சென்னை போன்ற இடங்களுக்கு சென்று விட்டார்கள். இப்பொழுது இந்த ஜமீனை சார்ந்தவர்கள் எவரும் இங்கு கிடையாது. ஒரு சிறிய வீடு மட்டும் இந்த ஓரத்தில் காணப்படுகின்றது. அந்த வழியினர் அங்கு குடியிருக்கிறார்கள். மற்றவர்கள் அனைவரும் வெளியூர்களுக்கு குடிபெயர்ந்து விட்டார்கள். இதுதான் அந்த ஜமீன் பதவி ஏற்ற பொழுது முடிசூட்டு விழாவின் போது ஆங்கிலேய அதிகாரிகளும் இருக்கிறார்கள். அந்த புகைப்படமானது மன்னார்கோட்டை அரண்மனையில் எடுக்கப்பட்ட காட்சிகளாக இருக்கின்றன. ஆனால் இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு தமிழ்நாட்டின் கீழ் செயல்பட்ட பொழுது இந்த பகுதிகள் அனைத்தும் இடிந்து சிதிலமடைந்து காணாமல் போய்விட்டன. இன்று எந்த சுவடுகளும் அங்கு கிடையாது. இப்பொழுது அந்த இடத்தில் தான் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். நீங்கள் பார்த்தாலே தெரியும், அந்த ஜமீன் கோட்டை மேடு அங்கு காணப்படுகின்றது. இது வாசல் கதவாக நிலைக்கல்லாக இருக்குமோ என்று தெரியவில்லை, அல்லது கிணறு இருந்ததா என்று தெரியவில்லை. உள்ளே ஒரு கோவில் இருந்ததற்கான அடையாளம் இருக்கிறது. இப்பொழுதும் சிறிய அளவில் அந்த பிள்ளையார் கோவில் அங்கு அமைக்கப்பட்டிருக்கின்றது. அப்பொழுது ஜமீன்களால் இருந்த பொழுது வணங்கியிருக்கலாம் என்று தெரிகின்றது. பாண்டிய மன்னர்களும் இந்த பகுதியில் முன்பு கோட்டை கட்டி குடியிருந்தார்கள். குளங்களையும் வெட்டியிருந்தார்கள். ஏராளமான நெல் வயல்களும் இதை சுற்றி காணப்படுகின்றன. அதே போன்று பக்கத்தில் தான் கௌசிகா ஆறும் செல்கின்றது. அதை வைப்பாரின் ஒரு துணையாறாக இது அர்ஜுனாவில் கோல்வார்பட்டியில் சென்று கலக்கின்றது. அதன் பிறகு அது இருக்கன்குடியில் சென்று கலக்கின்றது. இதை பற்றி ஏராளமான பதிவுகளை நாம் வெளியிட்டுள்ளோம். பார்க்காதவர்கள் சென்று பார்த்துக் கொள்ளவும். விருதுநகர் மாவட்டத்தின் இந்த கௌசிகா அர்ச்சுனா அதே போன்று வைப்பாறை சுற்றியுள்ள நாகரிகம், ஜமீன்கள், கோவில்களை பற்றி இந்த பதிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. பழங்குடி மக்களை பற்றியும். இப்பொழுது இந்த மன்னார்கோட்டை ஜமீன் பகுதியில் தான் நின்று கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது மொத்தமாக சிதிலமடைந்த ஒரு கோட்டை மேடாக காணப்படுகின்றது. இப்பொழுது எவரும் இல்லை இந்த ஜமீன் சார்ந்தவர்கள். இந்த கடைசியில் கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு முன்பு மிச்சமிருந்த கட்டடங்களையும் அவர்கள் இடித்து தரைமட்டமாக்கி விட்டார்கள். ஏனெனில் சிதிலமடைந்த கட்டடங்களாக நின்று கொண்டிருப்பது நல்லா ஒரு பார்வைக்காகவும் அதே போன்று பாதுகாப்பு இல்லை என்ற காரணத்தால் இடித்து கீழே நிரப்பிவிட்டதாக தெரிகின்றது. கீழே கிடக்கும் துண்டுகள் எல்லாம் அந்த கடைசி அரண்மனையின் ஒரு சிதிலமடைந்த பாகங்களாகத்தான் காணப்படுகின்றன. இப்பொழுது எவரும் இல்லை இந்த ஜமீன் சம்பந்தப்பட்டவர்கள். இங்கு மிக குறைந்த எண்ணிக்கையில் தான் தெலுங்கு பேசும் மக்கள் இந்த பகுதியில் வசிக்கிறார்கள். பெரும்பான்மையான மக்கள் தமிழ் பேசும் மக்களாக காணப்படுகின்றார்கள். முன்பு தமிழ் கோட்டை, தமிழ் மன்னர்களின் கோட்டை இருந்த பகுதி இது. அந்த ஊரில் உள்ள சிவன் கோவில் இது பழமையான கோவில், பாண்டிய மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. அதை பற்றி அடுத்த ஒரு பதிவில் விரிவாக நான் தெரிவிக்கின்றேன். அதே போன்று சிவன் கோவிலை பற்றியும் அந்த பகுதியில் அந்த காணொலி காட்சியில் முழுமையாக நான் உங்களுக்கு காட்டுகின்றேன். இப்பொழுது கோவில் முன்பாகத்தான் இருக்கின்றோம். இப்பொழுது மேலும் ஒரு கருப்பசாமி கோவில் காணப்படுகின்றது. இது மிக பழமையான கோவிலாக இருக்கின்றது. இதுவும் அதாவது மன்னார்கோட்டை மற்றும் ஆவுடையாபுரம் பகுதியை சேர்ந்த தமிழ் வழியினர், தமிழ் பேசும் மக்களால் தான் வழிபடப்பட்டு வருகின்றது. மிகப்பெரிய ஆலமரம் ஒன்று இந்த கோவிலுக்கு முன்பாக காணப்படுகின்றது. இதை பல நூறு ஆண்டுகள் பழமையான ஒரு ஆலமரமாக இருக்கின்றது. இந்த கோவிலும் மிகப்பெரிய அளவில் காணப்படுகின்றது. தமிழர்கள் தொன்று தொட்டு பல நூறு ஆண்டுகளாக, 1000 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக வாழ்ந்து வந்தார்கள் என்று எடுத்துக்காட்டாக இந்த ஊரில் உள்ள அனைத்து கோவில்களும் தமிழர்களின் கோவில்களாகத்தான் அதிகம் காணப்படுகின்றன. அதே போன்று பெரும் எண்ணிக்கையிலான தமிழ் மக்கள் வசிக்கிறார்கள். வயக்காடுகள், நெல் வயல்கள் ஏராளமாக காணப்படுகின்றன. இதை சுற்றியுள்ள ஊர்களும் அப்படித்தான் நமக்கு தெரிகின்றது. இதுதான் அந்த கருப்பசாமி கோவில். அதாவது ஆவுடையாபுரத்திலிருந்து சின்னையாபுரம் கோட்டூர் செல்லும் சாலைக்கு அருகே இந்த கோவிலானது காணப்படுகின்றது. இங்குதான் மிகப்பெரிய ஒரு தோற்றம் கொண்ட மிக பழமையான வயது முதிர்ந்த ஒரு ஆலமரமும் இருக்கின்றது. பல நூறு விழுதுகளை கொண்டு அது காணப்படுகின்றது. எங்கெல்லாம் பாண்டிய மன்னர்களின் கோவில்களும் கொத்தளங்களும் கோட்டைகளும் இருந்ததோ அங்கெல்லாம் மிகப்பெரிய ஆலமரங்களும் காணப்படுகின்றன, நீர்நிலைகளும் காணப்படுகின்றன, அதே போன்று நெல் வயல்களும் காணப்படுகின்றன. நாம் இதை பற்றி ஏற்கனவே பல பல பதிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. பார்க்காதவர்கள் சென்று பார்த்துக் கொள்ளுங்கள். பாடக நாச்சியம்மன் கோவில் என்ற ஒரு கோவிலும் காணப்படுகின்றது. இது இசை வேளாளர் பிரிவைச் சேர்ந்த மக்கள் இன்றும் வணங்கி வருவதாக சொல்லப்படுகின்றது.
அதாவது பண்டாரங்கள் என்று இவர்களை அழைப்பார்கள். அவர்கள் தான் அதிகமாக வணங்குவதாக தெரிகின்றது. இசைவேளாளர், பண்டாரம் இரண்டும் ஒரே இனக்குழு பிரிவினரா அல்லது தனித்தனி பிரிவா என்பதை பற்றி தெரியவில்லை. அவர்களின் கோவிலாகத்தான் இது காணப்படுகின்றது. இந்த கோவிலை சார்ந்த மக்கள் அதிகமாக இப்பொழுது வெளியூரில் தான் இருக்கிறார்கள். கோவில் விழா நடக்கும் பொழுது அவர்கள் அங்கிருந்து வந்து வழிபட்டு செல்வதாக தெரிகின்றது. இது மிக பழமையான கோவில் எடுத்து கட்டப்பட்டுள்ளதாக தெரிகின்றது. அதே போன்று மேலும் ஒரு பெருமாள் கோவில் காணப்படுகின்றது. இது தெலுங்கு பேசும் மக்கள் குடியேறிய பொழுது அதை விஸ்வநாயக்கர் ஆட்சி காலத்தில் அங்கிருந்து வந்த கொல்லா மக்களால் கட்டப்பட்ட கோவிலாக இருக்கின்றது. இந்த கோவில் வரதராஜ பெருமாள் என்று பெருமாள் கோவிலாக இருக்கின்றது. இது அதிகமாக மொத்தமாக தெலுங்கு பேசும் மக்களால் வழிபடப்படும் கோவிலாக இன்றும் காணப்படுகின்றது. கொடிமரமும் இந்த கோவிலுக்கு முன்பாக இருக்கின்றது. மிக சிறிய அளவில் தான் இந்த கோவிலானது காணப்படுகின்றது. அப்பொழுது குடியேறிய மக்கள் அவர்கள் வணங்குவதற்காக அந்த கோவிலை இந்த ஜமீன் பகுதியில் இருக்கும் மக்கள் கட்டியிருப்பார்கள் என்று தோன்றுகின்றது. இந்த சிவன் மற்றும் கருப்பசாமி, இந்த நாச்சிய அம்மன் கோவில், இதை அதிகமாக வணங்குபவர்கள் தமிழ் மக்களாகவும் இந்த கோவிலை வணங்குபவர்கள் தெலுங்கு பேசும் மக்களாகவும் காணப்படுகிறார்கள். அதே போன்று இந்த பக்கத்தில் தான் மேலக்கோட்டையூர் சின்னையாபுரம் அமைந்துள்ளது. மிக பழமையான பள்ளிக்கூடம் ஒன்றும் அங்கு காணப்படுகின்றது. இப்பொழுது அந்த ஊரின் வழியாகத்தான் செல்கின்றோம். இதுவும் தமிழர்களின் மிக பழமையான ஊராக இருக்கின்றது. இங்கு கோட்டை இருந்ததா என்பதை பற்றி நமக்கு தெரியவில்லை. இதை அடுத்து ஒரு கோட்டூர் என்ற ஊரும் காணப்படுகின்றது. அங்கு ஒரு சித்தர் வாழ்ந்து சமாதி அடைந்திருக்கின்றார். அதை பற்றி அடுத்த ஒரு பதிவில் நான் தெரிவிக்கின்றேன். அங்கும் கோட்டை இருந்ததாக சொல்கிறார்கள். ஆனால் அதை பற்றி எந்த ஒரு சிதிலமடைந்த பாகங்களும் அங்கு இருப்பதாக தெரியவில்லை. அதை பற்றிய தகவல்கள் கிடைத்தால் அடுத்த ஒரு பதிவில் நாம் பகிர்கின்றேன். அந்த பள்ளிக்கூடத்துக்கு முன்பாகத்தான் இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த ஊர் மிக வளர்ச்சி அடைந்த ஊராக சின்னையாபுரம் காணப்படுகின்றது. தோட்டங்கள் நிறைந்து காணப்படும் பகுதியாக இருக்கின்றது. இந்த கெளசிகா, வைப்பாறு, அர்ச்சுனா ஆற்றங்கரையில் தான் 3 ஜமீன்கள் காணப்படுகின்றன. அதாவது கோல்வார்பட்டி, கொல்லப்பட்டி, மன்னார்கோட்டை. இதில் கொல்லா மக்கள் தான் அதிகமாக அங்கிருந்து வந்த மக்கள் ஆளும் ஜமீனாக காணப்படுகின்றது. இறுதியில் இந்த பகுதியானது வெட்டும்பெருமாள் பாண்டியர் என்ற கயத்தாறு இலிருந்து ஆட்சி செய்த மன்னர்களின் கீழ் தான் இருந்திருக்க வேண்டும் என்பதற்கு பல அடையாளங்களும் தென்படுகின்றன. ஏற்கனவே பல்வேறு அதாவது கோவில்பட்டியை சுற்றி உள்ள கயத்தாறு, அதே போன்று கடம்பூர் சுற்றியுள்ள ஜமீன்களை பற்றி நான் வெளியிட்டுள்ளேன். அங்கு உள்ள சிவன் கோவில்களை பற்றியும் பார்க்காதவர்கள் சென்று பார்த்துக் கொள்ளுங்கள். மேலதிக விரைவில் அடுத்த ஒரு பதிவில் மன்னார்கோட்டை கோவில் சிவன் கோவிலை பற்றியும் மேலதிக தகவல்களையும் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளும் வரை நான் விடைபெறுகின்றேன். நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. மிக்க நன்றி.